வணக்கம். நம்ம இன்னைக்கு விறகு அடுப்பில் மண் சட்டியில் ஆட்டுக்கறி குழம்பு தான் வைக்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா நான் 3/4 கிலோ எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அதை வேக வைப்போம். கறி அலசும்போது தண்ணியை போட்டுட்டு போனோமா, சரி சூடு ஏறிட்டோன்னு அது பார்த்தீங்கன்னா தண்ணி சூடு ஏறிட்டு இதில் போட்டுரும் அந்த சுடு தண்ணி. இதுலேயே வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வேகிறதுக்கு அப்புறம் இது வந்து வதக்கி நம்ம குழம்பு வைக்கும்போது இதை சேர்த்துப்போம். சீக்கிரமாக ஆட்டுக்கறி வந்து கொஞ்சம் வேக நாழி ஆகும். அதனால் இது கொஞ்சம் சீக்கிரம் வேகிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் போல் உரிச்சிட்டு இதை நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் அதில் சேர்த்துருவோம். இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சிடும். இப்போ இந்த குழம்புக்கு வந்து கொஞ்சம் ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 1.5 ஸ்பூன் சோம்பு, மிளகு கொஞ்சம் கூடுதலாகவே நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா கறி குழம்புங்கும் போது கொஞ்சம் மிளகு கூடுதலாக சேர்த்தா நல்லாயிருக்கும், வாசனையும் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இதை மூணையுமே நான் எடுத்திருக்கேன்.
ஆஹா, என்ன சமையலா? என்ன என்ன சமையல்?
ஆட்டுக்கறி குழம்பு
ஆட்டுக்கறியா? ஓய் அவ்வா.
துணி எடுத்து
ஆட்டு குழம்பு குழம்புங்கிற ஆட்டுக்கறி குழம்புங்கிற வெறும் தண்ணி தான் இருக்கு.
இப்போதான் வெந்துக்கிட்டு இருக்கு.
ஆ,
அது இன்னும் வெந்து அதுக்கு ஜாமான்லாம் போட்டு அப்புறமா தான் அது அப்படியே நல்லா வரும்.
இன்னும் வரலையே.
இன்னும் மிளகு ஜீரகம் சாமான்லாம் போடலம்மா. அது போட்டாதான் அந்த வாசனை டேஸ்ட்லாம் வரும்.
ஆ,
இப்போ வந்து இஞ்சி பூண்டும் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டு இருக்கேன்.
வரேன், ஒன்றும் இல்லை, வரேன். போயிட்டு வெளில வரேன். போயிட்டு வாழை இலை பார்த்துட்டு எடுத்துகிட்டு வரேன். எல்லாம் சவக்க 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 செஞ்சு வை, வரேன்.
ஏ சூப்பரா இருக்கும், செவக்க செவக்க. இப்போ இந்த மசாலாவுக்கு நம்ம அரைச்சிருவோம் எல்லாத்தையும். அமிலமா அரைக்கதாம்மா முடியல. ஆனால் அது அரைச்சி வச்சா குழம்பு நல்லா தான் வாசனையாக இருக்கும். ஆனால் அரைக்கதான் முடியல. மல்லு கட்டி அரைச்சி இன்னைக்கு குழம்பு வச்சிட வேண்டியதான்.
பண்ணுறான்.
சஞ்சய்மா அவன் வேற என்னமோ செவக்க செவக்க இருக்கணும், வாசனையா செவக்க செவக்க இருக்கணும்னு சொல்லிட்டு போறாமா.
ம்.
அவன் நான் சும்மாவாவது நல்லா செய்வான். அவன் சொல்லிட்டு போறதை பார்த்தா பதட்டத்திலே எப்படி வருதோ தெரியல. சொல்லிட்டு போயிருக்கான், வர வாழையில வாங்கிட்டு வரேன்ட்டு போயிருக்கான்மா.
புது வேலையெல்லாம் விட்டுட்டு பழமையான வேலையெல்லாம் செய்கிறீங்க, தொடங்குறீங்க.
நீ வந்துட்டியா? அவன் ஒருத்தன் செவக்க செவக்க கேட்டுட்டு போயிருக்கான் கறி குழம்பு வையின்னு. நீ இப்போ நீ வேற இப்போ அம்மியை வச்சு அரைக்கிறாங்கிற, முடியாம அரைச்சிக்கிட்டு இருக்கான்டா.
இந்த வேலை தான் கரெக்டு. இதுதான் உடம்புக்கு நல்லது.
இதா?
இதுதான் உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியம், சாப்பிட்றதுக்கு நல்லது.
ஆ
இது செய்கிறது ஒரு வேலை, உடம்புக்கு நல்லது.
ஆ ஆ
ஆக மொத்தம் பழைய வேலை வந்து உடம்புக்கே நல்லது தான். ஆரோக்கியத்துக்கு உண்மையானது இதுதான்.
ஆ
ஆமாம்.
நிஜமா எவ்வளோ கருவேப்பிலை பூ பூத்துருக்கு பத்தியா, கொச்ச கொச்சன்னு அழகா இருக்கு பாரு.
ம்.
ரெண்டு கருவேப்பிலை இப்போ எல்லாம் என்ன பண்ணும், காய் வச்சு பழம் வைக்கும். அந்த பழம் சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு, அவ்வளோதான். நாங்கள் இப்போ கறி வெந்துட்டான்னு பார்ப்போம்.
இதுக்குள்ள ஏம்மா கொட்டாஞ்சி போட்டு வச்சிருக்க?
ஏம்மா கறி வந்து கொட்டாஞ்சி இந்த மாதிரி கொட்டாங்குச்சி போட்டால் வேகும், சட்டுன்னு வெந்துரும்பாங்க. நான் பார்த்தேன் உடச்சி போடுறதுக்கு பதிலாக அப்படியே முழு கொட்டாஞ்சியவே கழுவி விட்டு அப்படியே போட்டுட்டு அப்படியே எடுத்து போட்டுடலாம்ல, சீக்கிரம் வெந்துடும் இதுவும் கொட்டாஞ்சி போட்டால்.
ம், ம்.
ஏன்னா நம்ம விறகு அடுப்பில் வேக வைக்கிறோமா, குக்கருனா சட்டுன்னு வெந்துடும். இதை அப்படியே எடுத்துட வேண்டியதான். வெந்துட்டு கறி முக்காது நல்லா வெந்துட்டு பாருங்க, நல்லா சுருங்கி வந்துட்டு பாருங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம எல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்க வேண்டியதான். வாய் வேற குளருது. இதுக்கு நான் கொஞ்சம் கல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு இதில் பட்டை, அன்னாசிப்பூ, கல்பாசி, 2 கிராம்பு, சோம்பு இது நல்லா பொரிஞ்சிட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கறி குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் பாதி எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம் பாதி, அதாவது ஒரு 2 பெரிய வெங்காயமும் இந்த அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி இதுவும் பொடிசாக கட் பண்ணிட்டு ஒரு பச்சை மிளகாய். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை சேர்த்துப்போம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இது இருக்குது. கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா குழைவாக வந்து வதங்கி வந்துட்டு தக்காளி எல்லாம் இதில் நம்ம வந்து அரைச்சி வச்ச மிளகு ஜீரக சாந்தை சேர்த்துப்போம். இதையும் அப்படியே நல்லா இப்படி வதக்கி விட்டுருங்க. இப்போ இது வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்க்குறேன், தனி மிளகாத்தூள்லாம் கிடையாது. இந்த நாங்கள் அரைக்கிறது வந்து எல்லா குழம்புக்கும் இது ஒரே தூள் தான். இதை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து நான் அம்மி கழுவின தண்ணியே இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா இந்த நல்லா தலை தலைன்னு இதுலேயே வந்து நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்து அப்படி கிரேவி மாதிரி இருக்குது பாருங்க. இந்த அப்படியே சாந்தா இந்த பக்கம் கறி வந்து வெந்துட்டு இப்போ இதை இந்த சாந்தை வந்து இதில் சேர்த்துருவோம் அப்படியே.
இப்போ இது வந்து நான் எதனால் இதை வந்து வாணலில் வதக்கி இதில் நான் சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கறியை வேக வச்சு இதை வந்து ஒன்று ஒன்றா அதில் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு முழு பூண்டாவே கொஞ்சம் போட்டு அதெல்லாம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தாளிப்பு ஒன்று சேர்ப்பாங்க. இது நான் பார்த்தீங்கன்னா வேற ஒரு வாணல், அதாவது மண் சட்டியிலே நம்ம வந்து சட்டி வாங்க போன இடத்த வந்து மண் சட்டியிலே நீங்கள் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா சட்டி சீக்கிரம் வீணாக போயிடுது. அது மாதிரி நிறையா சட்டி வாங்கி வீணாக போயிடுச்சு என்கிட்ட நிறையா. அதனால் நீங்கள் அதை மாதிரி செய்யாதீங்க. எப்பயுமே சட்டியில் குழம்பு வைக்கும்போது வாணலில் தாளித்து அதுக்கப்புறம் இதில் கொட்டி குழம்பு வைங்க, சட்டி ரொம்ப நாளைக்கு வரும்னாங்க. அதனால தான் அதை மாதிரி நான் செஞ்சு பார்த்தேன். இல்லைன்னா நான் அந்த மண் சட்டிலே தான் நான் வதக்கி செய்வேன் எப்பயுமே. இப்போ அதை மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி தான் இப்போ செஞ்சு பார்க்குறேன். பார்ப்போம் எவ்வளோ நாளைக்கு சட்டி வருதுன்னு நமக்கும். அதனால தான் அப்படி செய்கிறேன். இன்னும் உப்பு போடல இதுக்கு உப்பு சேர்த்துப்போம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. இது ஒரு மூடி போட்டு நல்லா 2 கொதி வந்ததும் தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டியதான். ஆட்டுக்கறி ரசம் சூப்பராக ரெடி ஆயிட்டு நல்லா சூப்பு மாதிரியே இருக்குமா. இது கடைசியாக சேர்த்தாதான் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இது நம்ம இது வந்து நல்லா வறுத்துட்டு ஒன்று ஒன்றா நிறையா ஜாமான் போட்டு இதை நல்லா அரைச்சிருப்பேன். சூப்பராக இருக்கும் அந்த வாசனை. இப்போ இதில் வந்து அரைச்ச தேங்காவை சேர்த்துப்போம். கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, போதும், நிறையா வேண்டியில. ரொம்ப சேர்த்தா சத சதன்னு ஆகிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துப்போம். இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பையன் வந்து செக்க செவேர்னு கேட்டுச்சா, சரி அது கொஞ்சம் கிரேவி மாதிரியே செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு செஞ்சுருக்கேன். நான் அவன் வந்து பார்க்க வரல எப்படி செஞ்சுருக்கேன்னு. இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு ஆட்டுக்கறி குழம்புன்னு தான் நான் சொன்னேன். ஆனால் அது அப்படியே கொஞ்சம் கிரேவி மாதிரியே தான் வச்சுட்டேன். இது நல்லா சூடான சோறுலேயும் போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும்னா பாருங்களேன். இதில் கடைசியாக மல்லி இலைய கொஞ்சமாக நான் இது வந்து கடைசியாக தாங்க சேர்க்குறேன், முன்னாடியிலலாம் சேர்க்கலை. இப்படி செஞ்சாதான் நம்ம வந்து கிராமத்தில் இருக்கிற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். கிராமத்து முறையில் ஆட்டுக்கறி குழம்பு ரெடி. இலை வாங்கிட்டு வர நீ எங்க
போன வண்டியில் அப்படியே மறந்துட்டேன்.
மறந்துட்டு வந்திருக்காங்க
அப்படியே போனேன், அப்படியே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பசங்களை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன்.
பத்தியா?
போடு, இதுலயே போடு, நீ இலை இல்லைன்னா என்ன இப்போ இதுலயே போடு.
இல்ல வாயா இலை வாங்கிட்டு வரேன் நீ.
சாப்பிட்டு சொன்னேன், ஆனால் வாங்கலை.
சரி அதான் இதுல சாப்பிட்றதுதான் கரெக்டு.
இன்னொரு நாள் வாங்கிக்கலாம்.
வாழை
இலை போட்டு, ஒரு இலை போட்டு சாப்பிட்டாதான் அது.
அது நான் அது இன்னொரு விருந்தில் சாப்பிடலாம். அது எப்படின்னா நிறையா செய்கிற அன்னைக்கு செஞ்சு சாப்பிடணும். அது
ரொம்ப பேசாதம்மா, தட்டில் ஊற்றுமா சீக்கிரம், பசிக்குது எனக்கு. எப்போ போனேன் நான்? ஊற்று, குழம்பு ஊற்று, ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ நல்லா சூடான சோறுல குழம்பு, ஆட்டுக்கறி குழம்பு.
போதும், ஒரு கறி போதும், குழம்பு மட்டும் ஊற்று.
இரு, ஏ சாப்பிட்றா,
ரொம்ப வேணாம், ஊற்று, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். அடுத்தடுத்து ஒரே அடியாக எப்படி சாப்பிட்றது?
இந்த சாப்பிடு.
கொடு கொடு.
என்ன இந்த மாதிரி பண்ணுறாம்மா அவன் வந்துட்டு சூடா கொடுங்கிறான், அதை கொடுங்கிறான்.
சூடாக சாப்பிட்டாதான், சூடாக சாப்பிட்டாதான் குழம்பு.
சாப்பிடு. ஆ சூடாக சாப்பிட்டாதான் குழம்பா, பார்த்துக்க.
பார்த்த போட்டுக்கிட்டு வா.
நல்லா இருக்க என்னன்னு பார்த்துட்டு சொல்லு. ரசம் வந்து சூப்பு மாதிரி இருக்கு, அப்படியே சாப்பிட்டுட்டு இதையும் அப்படியே குடிச்சு பாரு எப்படி இருக்குன்னு.
ம் ம் வர வர சாப்பிட்டுக்கிறேன் ஃபஸ்ட்டு.
சாப்பிட்டு பார்க்குறியா? நல்லா இருக்கும்மா அது.
ம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அப்படியே இதை ஒரு வாரம் சாப்பிட்டுக்க சாப்பிட்டுக்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மியில் அரைச்சி மண் சட்டியில் விறகு அடுப்பில் வச்ச ஆட்டுக்கறி குழம்பு நல்லா கிரேவி மாதிரி செஞ்சுருக்கேன் சூப்பராக. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.